அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் படித்து முடித்து ஆசிரியர் வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதாவது டெட்டு பாஸ் பண்ணவங்க தான் வேலையில் பணியில் அமர்த்தப்பட முடியும் என்று ஒரு அரசு சட்டம் இருந்தது. ஆனால் மைனாரிட்டி பள்ளிகளுக்கு அது கிடையாது என்று சொல்லி வாதித்து நீதிமன்றத்துக்கு சென்று ஏற்கனவே ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பதாக ஒரு தீர்ப்பு வெளிவந்தது. இஸ்லாமிய மேனேஜ்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க வழக்கு தொடுத்து, அதாவது மைனாரிட்டி பள்ளிகளில் மைனாரிட்டியில் உள்ளவங்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு வந்து டெட்டு தேர்வு பாஸ் பண்ணாமலேயே அரசு பணியில் அமர்த்தப்படலாம் என்று ஒரு தீர்ப்பு வந்து அதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் செய்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் செய்ததை ரத்து, அதை வாபஸ் வாங்கி விட்டார்கள் தமிழக அரசு. ஆகவே இந்த தமிழக அரசுக்காக நாம் யாவரும் நன்றி செலுத்துவோம். விசேஷமாக முதலமைச்சர் Mk Stalin மற்றும் துணை முதல்வர் udayanithi Stalin மற்றும் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எம்பி Kanimozhi மேடம் இவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை செலுத்துவோம். இதனால ஒரு பெரிய ஒரு காரியம், அதாவது நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி போவதற்கு இது ஒரு காரணமாக இருந்தது. ஏனென்றால் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு தான் நாங்கள் வேலை கொடுக்க முடியும் என்று அரசு ஆணை இருக்கிறது என்று சொல்லி இதை காட்டியே அந்த சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்ற ஊர்களில் போட்டு கொண்டு வந்தார்கள். இனி இந்த சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணுவதற்கு காரணங்கள் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே முதிர்வு அடிப்படையில் நம்முடைய திருமணத்தை காத்திருக்கிற பட்டியலில் உள்ளவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க நாம் இறங்கியிருக்கிறோம். அதாவது இந்த ஆன்மீக அணியுடைய முக்கியமான காரணம் ஊழலை ஒழிப்பது, அதாவது திருமண சொத்துக்களை அபகரிக்கிறது, இதை தடுத்து நிறுத்துவது. அதற்கு அடுத்த போல எல்லா பிள்ளைகளுக்கும், அதாவது ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கும் நம்முடைய திருமண சார்பில் சீனியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, எண்பத்தஞ்சு லட்சம், அறுபது லட்சம், ஐம்பது லட்சம், நாற்பத்தஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் என்று சொல்லி ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. தூத்துக்குடிக்கு ஒரு ரேட்டு, திருநெல்வேலிக்கு ஒரு ரேட். இந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து பணத்தை வாங்கி கொண்டு பணி அமர்வுகிறார்கள். இந்த இப்போ கடைசியாக கூட இந்த கிப்சன் பீரியடு முடிகிற அன்னைக்கு, அதாவது இரு முடிந்த பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி நீதிபதி அவர்கள் அட்மினிஸ்ட்ரேட்டராக பொறுப்பெடுத்த அன்றைக்கு இரண்டு பதவிகள் எங்கே போட்டுக்கிறாங்க, மர்காசிஸ் காலேஜில் பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். சீக்கிரத்தில் அவர்கள் இருவருக்கும் வேலை இழக்கப்படும். அவருக்கு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு முன்பாக இவ்வளவு பிரச்சனைகள் எழும்பிவிட்டது. ஆகவே இப்படிப்பட்ட குளறுபடிகள் எல்லாம் நீக்கப்படுவதற்காக இந்த அணியில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது மாத்திரமல்ல, ஏழு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபாய் நம்ம டயசிஸ்க்கு டொனேஷன் கொடுங்க என்பது ஒரு பெரிய காரியம். அதாவது ஒரு லட்சம் ரூபாய் பெரட்ட இன்னைக்கு பெரிய கஷ்டம், ஐம்பதாயிரம் ரூபாய் பெரட்ட கஷ்டம். அப்படிங்கிற போது ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் எப்படி பதினஞ்சு லட்சம் டெபாசிட் செய்ய முடியும்? இருபத்தஞ்சு லட்சம், அதாவது பத்து லட்சம் ரூபாய் கல்லூரிக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய், டயசிஸ்க்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் டயசிஸ்க்கு டெபாசிட்டே கொடுக்க வேண்டியிருக்கு. இதற்கப்புறம் இவர்களுக்கு வா வாக்கரிசி என்று தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு லஞ்சம் ஐம்பதுலேருந்து எழுபது லட்சம், கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கையில் இருந்தால் தான் ஒரு காலேஜ் லெக்சரர் பதவிக்கு செல்ல முடிகிற ஒரு அவல நிலை இருக்கிறது. இதை நாம் நீக்குவதற்கு தான் நாம் இறங்கியிருக்கிறோம். இதற்காக நான் நிறைய பிரயாசங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சீக்கிரத்தில் போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றும் நீதிமன்றத்திலே வாதாடி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் கையில் ஒப்படைக்க போகிறோம். அப்போ ஓப்பனாக அந்த இது டிரான்ஸ்பரன்சியாக சீனியாரிட்டியை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு ஆப் ஒன்று நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த ஆப் எல்லா படித்து முடித்த பிள்ளைகள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் பதிந்து வைத்துக் கொண்டால் உங்களுடைய மூப்பு, அதாவது சீனியாரிட்டி அது காட்டி கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆப்பை தயார் செய்து நிலையில் இருக்கிறது. சீக்கிரத்தில் கர்த்தர் இந்த நிலைமையை நம்முடைய திருமணத்திற்கு கொண்டு வருவார். ஆகவே இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்றத்தில் உள்ள அந்த வழக்கை திரும்ப பெற்ற முதலமைச்சருக்கு ஒரு பிக் சல்யூட் பண்ணுவோம். நாம் எல்லாரும் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆகிய சிறுபான்மை மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட், ஒரு லாட்டரி என்றுதான் நாம் சொல்ல முடியும். எல்லாருக்கும் டெட்டு பாஸ் பண்ண வேண்டும். ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு மாத்திரம் இந்த சலுகையை அரசு கொடுத்திருக்கிறது. அதற்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆகவே இந்த ஊழல்களை எல்லாம் முற்றிலுமாக ஒழிப்பதற்கு நாம் எல்லாரும் கரம் கோர்ப்போம், ஒற்றுமையாக இருப்போம், செயல்படுவோம். குறிப்பாக ஆண்கள் ஐக்கிய சங்கம் மற்றும் பெண்கள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. திருமண்டலத்தை காப்பதற்கு, மீட்டெடுப்பதற்கு நாம் ஜெபிப்போம். விசேஷமாக தூத்துக்குடியில் இப்போ தூத்துக்குடி நேஷனல் டயசில் எலெக்ஷன் ஒர்க் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரத்தில் அதுக்குரிய எலெக்ஷன் நடக்கும். ஆகையினால டிஎஸ்எஃப் அணி, எஸ்டிகே ராஜன் அணி என்று சொல்லி இரண்டு அணிகளாக இருந்தது போதும். அந்த ஊழலை எதிர்க்கிறவர்கள், நியாயம் தர்மத்தை எது விரும்புகிறவர்கள், திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எல்லாரும் ஒரு அணியில் ஒரு அம்பர்லாக்குள்ள வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய சார்பில் ஒரு லே செக்ரட்டரி கேண்டிடேட்டை சீக்கிரத்தில் அறிமுகப்படுத்த போகிறேன். அவர் வந்து என்னுடைய நிழலாக இருப்பார். நான் வந்து செயல்படுவதும் அவர் செயல்படுவதும் ஒன்றாக தான் இருக்கும். அது என்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தான், என்னுடைய கவனம் தான் அதில் இருக்கும் என்பதை நூற்றுக்கு நூறு நான் சொல்லுகிறேன். அதே போல இதுக்கு முந்தின ஆட்சியில் அதுக்கு முந்தின ஆட்சியில் நடந்தது போல அதை களை வாங்குறோம் இதை களை வாங்குறோங்கிற அந்த எழுத்துக்கு இடமே கிடையாது. இவைகள் எல்லாவற்றையும் மீட்டெடுப்பதற்கு தான் காட்ஃப்ரே நோபலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். மறுபடியும் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி செலுத்துவோம். God bless you.